அந்த பிரச்சனையை கடந்து போக சொல்றதுக்கு தான் அந்த பணியை செய்திருக்காரு. மேல ஏறி நீ போப்ப வண்டி எடு, நீ இது பண்ணுன்னு சொல்லி அடி அடிச்சிருக்காரு. ஒரு அடி தனிப்பட்ட முறையில இயக்கத்துல தலைவர் சொல்லி அமைச்சர் ரெடி பண்ணி கொடுப்போம். இது அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கட்டும் சொல்லி தான் கொடுப்போம். அது போக நீதி கிடைக்கும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சட்டங்களின் முறைப்படி அவங்களுக்கு போய் சேரும். அது உடனே கலெக்டர் வந்து அன்னைய தினமே நடைமுறைப்படுத்திடுவாரு. இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்க தான் இதை முடிவு செய்யக்கூடிய இடத்துல அந்த அம்மா இருக்கு. அந்த அம்மா ஒவ்வொருத்தரும் வராங்க, குழப்பி குழப்பி விட்டா அந்த அம்மா என்ன செய்யும்? ஒரு விஷயமா எது நடக்குமோ அதை தான் செய்ய முடியும். நடக்காத விஷயத்தை யார் செய்வா? சொல்லுவாங்க வாரவங்க தான் அரசியல் லாபத்துக்காக, தான் அரசியல் அங்க பதிவு பண்ணதுக்காக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்னு சொல்லிட்டு போவாங்க. 4 நாள் பிறகு யாரோ வருவாங்களான்னு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய சட்டமும் திட்டமும் தான் உங்க கூட என்னைக்கு வாழ்நாள் பூரா பயணிக்கும். அதை நடைமுறைப்படுத்துறதுதான் இந்த ஆட்சியும் இந்த அரசும். அந்த அரசாங்கத்திலிருந்து வந்துதான் நிக்காங்க. இன்னைக்கு ஒரு காவல் ஆய்வாளர் பந்தோபஸ்துக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. இப்ப அவருக்கு யாரு பயிர் சொல்ல? அரசாங்கம் தான் அதையும் பயிற்சி பண்ணணும். இப்படி எல்லா விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏங்க நான் அவரை ஒருத்தர் சொல்லல, இந்த நிகழ்வு அது நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எதுவுமே சொல்லக்கூடாதுன்னா என்னதான் செய்யணும்? நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க, நாங்க தயாரா இருக்கோம். நீங்க கூப்பிட்டா பேசி முடிக்கும். நன்றி, வணக்கம். அந்த வேலை வாய்ப்பு, தற்காலிக வேலை வாய்ப்புக்கான ஆர்டர் காப்பி ரெடியா இருக்கு. அதே மாதிரி இருங்க இருங்க, அதே மாதிரி எல்லா விஷயமும் இருக்கு. நீங்க சொன்னீங்கன்னா ஆண்டியம்மா இருக்காங்க, இம்மிடியட்டா அதை பாஸ் பண்ணி கொடுத்தாங்க. நீங்க சொல்றதெல்லாம் ஒரு நிமிஷம். அவங்களுக்கு நிரந்தர வேலை கொடுக்கறதுக்கு நாங்களே எழுதி அரசு நம்ம ஆர்டிஓ, டிஆர்ஓ, சட்டமன்ற உறுப்பினர், சேர்மன் எல்லாம் எழுதி கொடுப்போம். அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு, பணி. அதை செஞ்சு கொடுத்துருவோம். கைது பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா ரிப்போர்ட் வந்தோடனே மேஜிஸ்ட்ரேட்டை போட்டு கைது பண்ணி அது நடக்கும்.
வெள்ளி 10 நாள் ஆகுது. இப்ப 6 நாள் ஆகுது. இன்னும் 4 நாள்ல ரிப்போர்ட் வந்துடும். வெள்ளியில சனிக்கிழமை ரிப்போர்ட் வந்துடும். அந்த வர வரைக்கும் காத்திருப்போம்னா இருப்போம். அதை பத்தி ஒண்ணு இல்லை. உங்க விருப்பம்.
சனிக்கிழமை வாங்கிடுவோம். சனிக்கிழமை வாங்கிடுவோம்.
ஏமா, ரிப்போர்ட் இல்லாம எப்படிமா செய்யும்?
ஏமா, களவெட்டுற வேலையாமா மறுநாள் போட்டு கொடுத்துற. ஏமா இப்படி பேசுறீங்க?
ஏமா, நான் உனக்கு கேளு. ஏமா, இல்லம்மா. ஏமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்மா. இப்ப ஏமா, என்ன பேச விடுமா. நான் இதே எதிர்கட்சியா இருந்தா நான் உங்ககிட்ட சொல்லி போயிருவேன். அரசுல இருக்க ஆளுங்கட்சியா இருக்குன்னா அரசு சொல்ற திட்டங்களும் சட்டங்களையும் நம்ம அமல்மெண்ட் பண்ணாதாம்மா செய்ய முடியும். நீங்க அதை புரிஞ்சுக்காங்கம்மா. எப்படி நாங்க சும்மா, ஏமா, சும்மா வாக்குறுதி கொடுத்துட்டு போலமா. அந்த சட்டம் சொல்ற முறைப்படி தான் ஒரு எஃப்ஐஆர் போடும். 176 அன்னைக்கே ஃபைல் பண்ணிடுவோம். எது ஏமா, ஒரு நிமிஷம். அதான் விசாரிக்கணும்னு போட்டேம்மா. அது பிறகு விசாரி அது வீடு. ஏமா, ஏமா, நான் வக்கீல்மா, என்ன வேணாமா நீ தெரிஞ்சு சொன்னா கேட்கவே மாட்டேன். உங்களுக்காக வீடியோ பேசி 3 மணி நேரம் பேசி முடிச்சா போயிடும். நீங்க மறுபடியும் இப்படி கொஞ்சம் கேட்டா எப்படி உங்களுக்கு கேட்டா ஒவ்வொரு ஆளா தான் உங்களுக்கு. ஏமா, நீங்க என்ன பண்றீங்க? அம்மா ரொம்ப நீங்க நான் சொல்லுங்க. அந்த அம்மா சொல்லிட்டு.
இது எப்படி கரெக்டா இரு, இதுல கரண்டா இரு, அவன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம்.